வாரத்தில் 2 நாள் விதவிதமாக சாம்பார் தாங்க வைப்போம். என்ன தான் சாம்பார் வச்சாலும் இந்த வருஷத்தில் ஒரு நாள் இந்த பொங்கலுக்காக வைப்போம் பாருங்கள் குழம்பு. பலகாய் குழம்புன்னு சொல்லி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருங்க. இத்தனைக்கும் தாளிக்காமல் வைக்கிற குழம்பு தான் அந்தளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ வாங்க இந்த வருட பொங்கலுக்கு நான் எப்படி வந்து இந்த பலகாய் குழம்பு வச்சிடலான்றதை பார்த்துடலாம். Welcome to Taste and Taste Kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா 200 துவரம் பருப்பு போட்டு 2 உருளைக்கிழங்கு குக்கரில் 3 விசிலுக்கு வேக வச்சுட்டேன். இப்போ நிறைய காய்கறிகள் நான் வாங்கி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா காய்களும் 100 100 கிராம் வந்து வாங்கினா போதுங்க. ஏன்னா வந்துட்டு நமக்கு காய் வந்து நிறையவே வந்துடும். இதில் பரங்கி கீத்து ஒரு கீத்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பூசணிக்காய் வந்து ஒரு கீத்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பீன்ஸு, அவரை விதை. அது இதில் வந்து மெயினாக வந்து 2 கிழங்கு போடுவோம். சக்கரவள்ளி கிழங்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கும் ஒரு ஒரு பீஸ் போட்டால் போதும். மற்றபடி பட்டாணி விதைகள், அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு, இது எல்லாமே போட்டு இப்போ சேர்த்து வைக்கிறதாங்க பலகாய் குழம்பு. இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மண்பானை ஃபுல்லாக எனக்கு வந்துருச்சு. இந்த மெயினாக வந்து தட்டைப்பயிறு இதெல்லாம் போடுவாங்க. இந்த பயிறு வகைகள்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பாக தான் இருக்கும். இது வந்து எங்கள் ஊருங்களில் செட்டிநாட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு 3 நாளைக்கு பார்த்திங்கன்னா, அதாவது கறி நாள் வரைக்குமே இந்த பலகாய் குழம்பு இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுருவோம். பருப்பு ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. இந்த பலகாய் குழம்பை வச்சு பார்த்திங்கன்னா வெண்பொங்கலுக்கு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தாளிக்கவே கூடாது. அதுதான் வந்து ரொம்பவே மெயினாக இன்றைக்கி ஸ்பெஷல். நாங்கள் வந்து தாளிக்காமல் தான் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து வைப்போம். இது வெண்பொங்கலுக்கு, சுடு சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ பருப்பும் உருளைக்கிழங்கும் நமக்கு வெந்துருச்சு. இதில் வெங்காயம் தக்காளியும் போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்ட உடனே இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம காய்கறியும் இதோட நம்ம ரெண்டத்தையும் சேர்த்து ஒரு மண்பானையில் வந்து வைப்போம். இந்த மண்பானையில் வைக்கிறது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கே உரிய ஸ்பெஷல் தான் சொல்லலாம். நான் வருஷா வருஷம் புது மண்பானை வாங்கி பொங்கலும் வச்சுருவேன். அதே டைம் இந்த பலகாய் குழம்புக்கும் ஒரு குழம்பு பானை ஒன்று வாங்கிடுவேங்க. இப்போ பாருங்கள், இந்த பானையில் வந்து நம்ம வேக வச்ச பருப்பை முதல்ல சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இந்த காயை சேர்ப்போம். இந்த பலகாய் குழம்பு பார்த்திங்கன்னா சாம்பார் ஸ்டைலில் தான் இருக்கும். ஆனால் எல்லா காய்கறிகள், கிழங்கு வகைகள் எல்லாமே போடுறோம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கனாவே போதும். உங்கள்கிட்ட எந்தெந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுதான் பலகாய் குழம்பு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ 2 காய்கறிகளையும் நம்ம சேர்த்துட்டோம், பருப்பையும் ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து புளிப்புக்காக வந்து லைட்டாக புளி சேர்க்க போகிறோம். தக்காளி பழம் கொஞ்சம் அதிகமாகவே வந்து நீங்கள் பருப்பில் சேர்த்துக்கங்க. இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய விட்டினீங்க காய்கறி எல்லாமே குழஞ்சிரும். அதே டைம் ரொம்ப விதையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து ஒரு 3 விசில்லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சுட்டு காய்கறிகளை தனியாக நான் வந்து வேக வச்சுட்டேன். ஏன்னா பொங்கல் வச்சு முடிக்கிறதுக்கே எனக்கு டைம் வந்து 12 மணி ஆயிடுச்சு. அதனால் உப்பு வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பொடி தான் நீங்கள் சேர்க்கணும். சாம்பார் தூள்னு உங்கள் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு காரம் என்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் நல்லா 3 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் நிறையவே நான் சேர்த்துருக்கேங்க. ஸோ ஏன்னா வெண்பொங்கல் வந்து சப்புன்னு இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் காரசாரமாக இந்த மாதிரி பலகாய் குழம்பு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நல்லா கொதி மட்டும் வந்தால் போதுங்க. ஏன்னா ரெண்டுமே நமக்கு வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு, காய்கறியும் வெந்துருச்சு. கொதி வந்த உடனே புளி கரைசலை நம்ம சேர்த்துக்கலாம். புளி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி மட்டும் நீங்கள் புளி கரைசலை இதில் சேர்த்துருங்க. இந்த பலக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்காமல் எப்படி இப்படி ருசியாக இருக்குன்றது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போ மட்டும்தான் இது மாதிரி செய்வாங்க. மற்ற எந்த நாள்லையும் இந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து நம்ம செய்ய சும்மா கூட செஞ்சு சாப்பிட மாட்டோம். இப்போ புளி வந்து ஒரு கொட்டி நெல்லிக்காய் அளவு ஊற போட்டுட்டேங்க. ஊற போட்டு இதோட புளி கரைசலை இப்போ நம்ம இந்த சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி தலைகளை நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாம்பாருக்கு நீங்கள் போட்டுடலாம். பட் தாளிக்க மட்டும் கூடாது. இந்த பொங்கல் பலக்காய் குழம்போட ஸ்பெஷலே இதுதான். நீங்கள் தாளிக்காத குழம்பாக வச்சு தான் சாப்பிடணும். ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற நாளில் நீங்கள் சாப்பிடும் போது கூட அந்தளவுக்கு சுவை இருக்குமான்றது தெரியாது. ஆனால் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி பலகாய் குழம்பு வச்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் எல்லார் வீடுங்கள்லையும் இந்த பொங்கலுக்குரிய ஸ்பெஷலான குழம்பு இந்த பலக்காய் குழம்பு தான். இந்த பலக்காய் குழம்பு இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜுக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. அப்படியே ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.